ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருநாவுக்கரச பெருமானாருடைய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருகஞ்சனூர் 33, திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. இது சுக்கிரனுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது. ஹரதத்த சிவாச்சாரியார் பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலின் மீது அமர்ந்து சைவத்தின் மேன்மையை தாவித்த தலம். இவருக்கு தனி கோயில் கூட இருக்கிறது இங்க. இவர் பூசித்த லிங்கமும் இருக்கிறது. கஞ்சன் வழிபட்ட ஊர் ஆதலால் kanjanur என்று பெயர் பெற்றிருக்கிறது. அறுப்பான் மும்மை நாயன்மார்களில் ஒருவரான மான கஞ்சர நாயனார் தன் மகளுடைய திருமண நாள்ல என்ன பண்றாரு, அவளுக்கு அழகிய கரிய கூந்தல் அடியோடு அறிந்து மகாவிரத சமய திருவேடத்துடன் வந்த சிவபெருமானுக்கு கொடுக்க நீட்டினார். அவர் வீடு பேறு உற்ற திருத்தலம் இதுவே. இக்கோயிலில் நந்தியை பார்த்தீங்கன்னா கல் நந்தி புல் தின்ற வரலாறு கூட இந்த கோயிலில் இருக்கிறது. திருமங்கலங்குடி நன்னி இறைவனை பணிந்து போற்றி pathigam பாடிய நாவுக்கரையர் kanjanur போந்து கற்பகத்தை கண்ணார கண்டு வியந்தேன் என்று பாடுகிறார். தீந்தமிழில் திருத்தாண்டகம் பாடுகிறார். இறைவன் அக்னீஸ்வரர், இறைவி கற்பகநாயகி, தீர்த்தம் அக்னி தீர்த்தம், தலவிருட்சம் புரசு. திருமுறையில 6ல 90, திருத்தாண்டகம், பெரிய புராணம், திருச்சிற்றம்பலம். மூவிலை நற்சூலமலன் ஏந்தினானை, மூன்று சுடர் கண்ணானை, மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடை ஒன்றேறுவானை, நால் வேதம் ஆரங்கு மாயினானை, ஆவிலை யுகந்தானை, அமரர் கோவை அயல் திருமாலானை, அனலோன் போற்றும் காவலனை, கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு வியந்தேனே. சிவபெருமான் மூவிலை நற்சூலங்கள் கொண்டவர். சூரியன், சந்திரன், அக்னி என்னும் முச்சுடர்களாகிய கண்களுடைய புலவரானார். வேதமும் தமிழும் தந்தவர். வெண்மையான இடபத்தில் ஏறுபவர். நான்மறையும் ஆறு அங்கமும் ஆனவர். ஆவியின் மூலம் பெறப்படும் பஞ்ச கவ்யத்தால் ஆட்ட மகிழ்பவர். விண்ணவரின் தலைவர், அயன் திருமாலானவர், அக்னி தேவன் போற்றி வணங்கிய தலைவர், கஞ்சனூரை ஆண்ட தலைவனை கற்பகத்தை நான் கண்ணார கண்டு உயர்ந்தேனே என்கிறார். தலையேந்தும் கையானை என் பார்த்தானை, சவத்தாங்கு தோளானை சாம்பலானை, குலையேறு நறுக்கொன்றை முடிமேல் வைத்து கோணாக மசைத்தானே குலமாங்கலை மலையானை மற்றொரு பில்லாதானை மதிகதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உயர்ந்தேனே. சிவபெருமான் கபால கையினர், எலும்பு மாலை கொண்டவர், கங்காளம் எனப்படும் எலும்பு கூட்டனை தோளில் கொண்டவர், திருநீறு அணிபவர், கொத்தாய் பூத்து குலங்கும் மனம் பொருந்திய கொன்றை மாலை முடிமேல் கொண்டவர், கொடிய அரவினை அறையில் கட்டியவர், மேன்மை பொருந்திய கைலை மலைக்கு உரியவர், தனக்கு ஒப்பாக பிறர் ஒருவரும் இல்லாதவர், சந்திரனும் சூரியனும் தேவரும் திருமாலாலும் வணங்கப்படுபவர், மானை கரத்தில் கொண்டு கஞ்சனூரை ஆளும் கற்பகத்தானை கண்ணார கண்டு உய்ந்தேனே. தொண்டார் குழமாம் தொழுதேத்த அருள் செய்வானை சுடர் மழுவாட் படையானை சுழிவான் கங்கை தெண்டிரங்கள் ஒரு திழி செஞ்சடையனார் செக்கர் வானொலி யானை சேரா தென்னி பண்டம் மரற்கொண்டு கந்த வேள்வியெல்லாம் பாழ்படுத்தும் தலையறுத்து பற்கண் கொண்ட கண்டங்களை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு வியந்தேனே. சிவபெருமான் தொழுது வணங்கி புகழும் அடியார்களுக்கு அருள் செய்பவர், மழுவாட்படையினர், சுழித்தலையுடைய கங்கையை சடையில் கொண்டவர், சிவந்த வான்வெளி வண்ணத்தினர், தன்னை வந்து அடையாமல் அமரர் பலர் கூடி ஆராய்ந்து விரும்பி செய்த வேள்வியை பாழ்படுத்தி தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து சூரியனின் பல்லை உகுத்து பகனின் கண்ணை பறித்தவர். இப்பெருமை கொண்ட பெருமான் கஞ்சனூரை ஆளும் கற்பகத்தை என் கண்ணால் கண்டு உய்ந்தேனே. சிவபெருமான் விண்ணுலக வாழ்வினர், மேருவில்லாக கொண்டவர், மெய்யுணர்வு உடையாருக்கு மெய்யன்மையாகி உயர்வற்றவர், இல்பொருள் போல உணரவல்லாதவராகவும் நெறிமுறையாக விளங்குபவர், பெண்ணாகவும் ஆணாகவும் அடியார் மாட்டு பித்தராய் பிணத்திடும் சுடுகாட்டு இருப்பானை மேன்மை தகுதி கொண்டானை எந்திசையானை கீழும் மேலும் மாணவனை கண் போல சிறந்தவனை kanjanur ஆண்ட கற்பகத்தை யான் கண்ணார கண்டு உய்ந்தேனே. உருத்திரனை உமாபதியை உலகான்வனை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தை பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வெளியாய் பறந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. சிவபெருமான் இடரை தீர்க்கும் உருத்தினராகவும் உமாபதியாகவும் உலகாகவும் தூய்மையாகவும் முத்தாகவும் விளங்கும் ஒருவன் ஸ்ரீ சைலத்தில் இருப்பவன், முடிக்கயிறாகி பூநூலை மார்பினை அணிந்தவன், இரவு பகல் என்று காலங்களானவன், நீர் தீ விண் என விரிந்தவன், முத்துக்குவியலாக ஒன் சோதியன் திருநீரணிந்த திருமேனியன் நினைந்து போற்றும் அடியார்களுக்கு கருத்தாகுபவன் இத்தகையானே kanjanur ஆண்ட கற்பகத்தை கண்ணால் கண்டு யான் உய்ந்தேனே. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஒருவன் ஏகன் சிவனே அனைத்தும் அனைத்தும் சிவனே பருப்பதம் ஸ்ரீ சைலம் சிலர் மலையானவன் என்பர். ஏடேறு மலர்கொன்றையரவு தும்பை இளமதியம் எருக்க வானிழந்து கங்கை சோடறிந்து சடையானை தேவர் கோவை செம்பொன்மால் வரையானை சேர்ந்தார் சிந்தை கேடிலை கீழ் வேலூராங்கும் கோவை கீரி பேசி மடவார் பெய்வளைகள் கொல்லும் காடவானை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணாறு கண்டு உய்ந்தேனே. பல்வேறு இதழ்களை கொண்ட கொன்றை மலரையும் பாம்பினையும் பிறைச்சந்திரனையும் எருக்கும் விண்ணினின்று இறங்கிய கங்கை ஆகியவற்றை சடையில் தரித்தவர். விண்ணுலகத் தலைவர் பொன்மலை போன்றவர். கீழ்வேலூர் மேவும் கேடிலையப்பர் பொய் பேசி மகளிரின் வளையல்களை கொள்பவர். அதிசயத்தக்க திரளுடையவர். கஞ்சனூரான கற்பகத்தானை கண்ணார கண்டு உய்ந்தேனே. நாரணனும் நான்முகனும் அறியாதானே நால்வேத துருவானை நம்பி தன்னை பாரிடங்கள் பணி செய்ய பலி கொண்டுண்ணும் பால்வண்ணனை தீவண்ணனை பகலானை வார்பொதியும் முளையால் ஒரு கூரன் தன்னை மானிடங்கையுடையானை மலிவார் கண்டம் கார்பொதியும் kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. திருமாலும் நான்முகனும் காண்டற்கு அரிய ஜோதி பிழம்பாய் நின்றவர். நான்மறையானவர் உயர்ந்தவர். பூதகணங்கள் பணி செய்ய பலியேற்று உண்பவர். திருநீற்றால் பால் வண்ணமும் மங்கையில் தீ கொண்டதால் இயல்பா தீவண்ணனாக இருப்பவர். சூரியனாக திகழ்பவர். கச்சணிந்த கொங்கைகளை கொண்ட உமையை ஒரு பாகத்தில் கொண்டவர். இடக்கையில் மான் கொண்டவர். கரிய கண்டத்தார். இத்தகையவர் kanjanur ஆண்ட கற்பகமானவர். இவரை யான் கண்ணார கண்டு உய்ந்தேனே. வானவனை வலிவலமும் மறை காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் என்று பேதையோடும் இனி திருந்த பெருமானை ஏத்துவாருக்கு தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலா மறையோனை தேவர் போற்றும் காணவானை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. சிவபெருமான் வானமே அவரானவர். திருவலிவலத்திலும் திருமறை காட்டிலும் உறைபவர். பிறை சூடும் பெருமானாவார். நான்மறை தந்தவர். பிற மொழிகளுக்கு உரியவர். இமவான் மகளான உமையோடு இனி அமர்ந்து உறையும் பெருமானாவார். போற்றி வணங்கும் அடியார்களுக்கெல்லாம் தேனப்பராவார். குற்றமற்ற மறையோர் விண்ணவர் போற்றும் இப்பிரான் அர்ஜுனனுக்கு காட்டில் வேடனாக திகழ்பவர். இவரே kanjanur ஆண்டவர். இக்கற்பகத்தானை கண்ணார கண்டு உய்ந்தேனே.
நெருப்புருவ திருமேனி வெண்ணீற்றானை நினைப்பார்த்தம் நெஞ்சானை நிறைவானை தருக்கழிய முயலகன் மேல் தாள் வைத்தானை சலந்தரனை தடித்தோனை தக்கோர் சிந்தை விரும்புபவனை விதியானை வெண்ணீற்றானை விளக்கொளியாய் மெய்யொளியாய் மிக்கொரு போற்றும் கருத்தவனை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணாறு கண்டு உய்ந்தேனே. சிவபெருமான் தீயணிய திருமேனியில் வெண்மையான திருநீற்றினை தரித்தவர், நினைப்பார் நெஞ்சில் நிலை பெறுபவர், செருக்கு நீங்க முயலகன் மேல் கால் வைத்தவர், ஜலந்தரனை அழித்தவர், தக்கோர் சிந்தையில் இருப்பவர், வேதவித்தானவர், திருவெண்ணீரானவர், விளங்கும் ஒளியானவர், உண்மையில் பெரியோர் போற்றும் கருத்தனை kanjanur ஆண்ட கற்பகத்தை யான் கண்ணாறு கண்டு உய்ந்தேனே. மடலாழி தாமரை ஆயிரத்துள் ஒன்று மலர்கனித்திடத்துளுமே மலிவான் கோல சுடரொளி நெடுமாலு கருள் செய்தானை தும்பியுரிய போர்த்தானை தோழன் விட்ட அடலாழி தேருடைய இலங்கக்கோனை அறுவரை கீழ் அடர்த்தானை அருளாளர் கருணை கடலானை kanjanur ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டு உய்ந்தேனே. வட்டமாக மலரும் தாமரை மலர் ஆயிரத்தில் ஒன்று குறைந்திட திருமால் மலர் போன்ற தன் கண்ணினை எடுத்து சாத்திய போது நிறைந்த அழகுடைய ஒளி பொருந்திய சக்கரத்தை சிவபெருமான் திருமாலுக்கு அருள் செய்தார். இக்காட்சி திருவிடைமருதை மாப்பிள்ளை சாமி வடிவத்தில் உள்ளதை காணலாம். யானையின் தோலை போர்த்தியவர் தன் நண்பனான குபேரனின் விமானத்தை கவர்ந்த ராவணனை மலையின் கீழ் அடர்த்து பின் அருள் செய்த kanjanur ஆண்ட கற்பகத்தை யான் கண்டு உய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம்.